Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அடிப்பொடி கொண்டே அகிலாண்ட வியாபாரம் தனியாம்சம் பாம்சும் தவ சரண பங்கேருகபவம் விரிஞ்சி சம்சின்வன் விரசயதி லோகான் அவிகலம் வகத்யேனம் சௌரி கதமபி சகஸ்ரேன சிரசாம் ஹர சம்க்ஷுத்யைனம் பஜதி பசித்தோத்தூளன விதிம். தவ உனது சரண பங்கேருக பவம் பாத தாமரையில் உண்டான தனியாம்சம் மிக நுண்ணியதான பாம்சும் தூளியை விரிஞ்சி பிரம்மன் சஞ்சின்வன் சம்பாதித்து அதை கொண்டே லோகான் எல்லா உலகுகளையும் அவிகலம் முழுமையாக விரசயதி நிர்மாணிக்கிறார். ஏனம் இதனை பாத தூளியை, அதாவது அதை கொண்டு படைக்கப்பட்ட உலகுகளை சௌரி மகாவிஷ்ணு கதமபி எவ்வாறோ சகஸ்ரேன சிரசாம் 1000 தலைகளால் வகதி தாங்குகிறார். ஏனம் இதனை ஹர ருத்ரன் சம்க்ஷுத்திய நன்கு பொடியாக்கி பசித உத்தூளன விதிம் திருநீறு பூசிக்கொள்ளும் முறையை பஜதி அனுஷ்டிக்கிறார். இது இரண்டாவது ஸ்லோகம். முதல் ஸ்லோகத்தில் ஹரி ஹர விரிஞ்சாதி பிரபி ஆராத்யாம் என்று சொன்னதையே இங்கே விஸ்தரித்து திரிமூர்த்திகளும் அம்பாளுடைய கிருபா லேசத்தால் அருள் திவளையால் தான் தங்களுடைய ஆக்கல் காத்தல் அழித்தல் என்ற பெரிய காரியங்களை செய்கிறார்கள் என்கிறார். அம்பாளுடைய ஒரு பாத தூளியை கொண்டே பிரம்மா இத்தனை லோகங்களையும் படைக்கிறாராம். பாம்சு என்றால் பாத தூளி. அந்த பாத தூளியிலேயும் கூட ரொம்பவும் பொடியூண்டு தூளி என்பதாக தனியாம்சம் என்று போட்டிருக்கிறார். பரபிரம்மத்தின் பூரண சக்தி ஒரு ரூபம் எடுத்துக்கொள்ளும் போது அதன் பாதத்தின் பொடியத்தனை தூளியே 14 லோக சிருஷ்டிக்கும் தேவையான மூல பதார்த்தத்தை கொடுத்து விடுகிறது. இது சிருஷ்டி சமாச்சாரம். அப்புறம் பரிபாலனம். அனந்த பத்மநாபன் என்று சொல்லப்படும் விஷ்ணுவின் ஒரு ரூபமேதான் அவர் சயனித்து கொண்டிருக்கும் அனந்தனும், அதாவது ஆதிசேஷனும். அவன் 1000 தலைமேல் தாங்கிக் கொண்டு பரிபாலிக்கிறானே இந்த லோகம். இது அம்பாளுடைய அந்த ஒரு அங்கிரேனு அடிப்பொடி தான். விஷ்ணுவுக்கு இங்கே சௌரி என்று பெயர் சொல்லி இருக்கிறார். திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாள் என்று சுவாமிக்கு பெயர். யதுவம்சத்தில் சூரன் என்கிறவனின் பிள்ளை வழி பேரனாக பிறந்ததால் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு சௌரி என்று பேர். பலராமனுக்கும் அதே பேர் கொடுக்க நியாயம் உண்டு. இவருக்கும் அவர் அண்ணாவானதால் அதுவே அதிக நியாயம் கூட. அவரை தசாவதாரத்தில் ஒன்றாகவும் சொல்கிறோம், சேஷாவதாரம் என்றும் சொல்கிறோம். அதனால் மகாவிஷ்ணுவையே சேஷனாக சொல்லி அவர் 1000 தலையாலும் லோகங்களை தாங்குவதாக சொல்வதும் தப்பில்லை தானே. புருஷோத்தமனான பகவானை பற்றி புருஷ சூக்தம் ஆரம்பிக்கிற போதே சகஸ்ர சிரசுக்காரன் என்றுதான் சொல்கிறது. தழையினால் தாங்குகிறார் என்றால் லோகங்கள் உருண்டு போகாமல் ஸ்திரப்படுத்தி தூக்குகிறார் என்பது நேர் அர்த்தம். உள்ளர்த்தம் பரிபாலிக்கிறார் என்பதே. கதமபி எப்படியோ இந்த காரியத்தை அவர் பண்ணுகிறார் என்று ஆச்சாரியார் சொல்கிறார். கஷ்டமான சாதனைதான், ஆனாலும் எப்படியோ கதமபி அதை சாதிக்கிறார் என்று தாத்பரியம். பாத தூளியை கொண்டு பிரம்மா சிருஷ்டி காரியம் பண்ணுவதற்கு கதமபி போடவில்லை. அப்புறம் ருத்ரன் சம்ஹாரம் பண்ணுவதை சொல்லும் போதும் போடவில்லை. இங்கே மட்டும் போட்டிருக்கிறார். ஏனென்றால் சிருஷ்டி என்பது கொஞ்ச நாளி பண்ணி முடிந்து போகிற காரியம். சம்ஹாரமோ அதைவிட குறைச்சல் நாழியே பிடிப்பது. ஒன்றை உண்டாக்குவதை விட அழிப்பது சுலபந்தானே. ஆனால் ஜெகத் பரிபாலனம் என்பதுதான் ரொம்ப நீண்ட காலம், யுகங்கள் கல்பங்கள் பண்ண வேண்டியதாய் இருக்கிறது. இத்தனை நீண்ட காலம் விஷ்ணு ஜகத்தை தாங்குகிறாரே என்பதால் தான் இங்கே மாத்திரம் கதமபி போட்டிருக்கிறார். பெரியவர்களுடைய பாத தூளியை சிரசில் வகிப்பதே முறை. அதுவே பெரிய பாக்கியம். 14 லோகமாகவும் ஆகியுள்ள அம்பாளுடைய பாத தூளியை மகாவிஷ்ணு சிரசில் வகிக்கிறார். இவர் சிரசில் வகிக்கிறார் என்றால் ஈஸ்வரனோ சர்வாங்கத்திலும் பஸ்மோ தூளனமாக பூசிக்கொண்டிருக்கிறார். முழு நீரு பூசிய முனிவர் என்று பெரிய புராணம் சொல்லும் தொகையடியார்களில் ஈஸ்வரனையும் சேர்த்து விடலாம் போலிருக்கிறது. பாத தூளி சதுர்தச லோகங்களாகவும் ஆயிற்றல்லவா? சம்ஹார காலத்தில் அதவ்வளவையும் ஈஸ்வரன் பொடி பொடியாக பஸ்மம் பண்ணி இதற்கு மூலம் அம்பாளின் பாத தூளியானதால் இதுவே அதுதான் என்ற எண்ணத்தில் அதை சரீரம் பூராவும் பூசிக்கொள்கிறாராம். செக்க சிவந்த அம்பாளுடைய பாதத்தின் தூளி சுபாவத்தில் சிவப்பாகத்தான் இருக்கும். வேத மாதா அம்பாளின் பாதத்தில் தலை வைத்து நமஸ்காரம் பண்ணும்போது அந்த சிவப்பு பொடி அவள் வகுட்டிலே குங்குமமாக ஒட்டிக்கொள்கிறது என்று சகஸ்ரநாமத்தில் வருகிறது. ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருத பாதாப்ஜ தூளிகா. அந்த குங்குமப் பொடிகளில் ஒன்று அப்புறம் பிரளயாக்னியில் பஸ்ம விபூதியாக உருமாறி இருக்கிறது. சுவாமி பிரசாதமாக விபூதி, அம்பாள் பிரசாதமாக குங்குமம் கொடுப்பது வழக்கம். இங்கே அம்பாள் குங்குமமே சுவாமிக்கு விபூதியாகி இருக்கிறது. திரிமூர்த்திகளும் அவளை ஆராதிக்கிறார்கள் என்று மேல் ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டு இங்கே அவர்களுடைய திரிமூர்த்திகளுடைய கிருதயங்களை சொல்லி இருப்பதால் அந்த ஆராதனா பலனாக பெற்ற அவளுடைய அனுக்கிரக பலத்தின் மேல்தான் அவர்கள் இந்த காரியங்களை செய்ய முடிகிறது என்ற உண்மை தொக்கி நிற்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளும் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.